வணக்கம் மக்களே, பாருங்கள், எங்கள் வீட்டு முன்னாடி வந்து அணில் வந்துட்டு திடீர்னு மேலேருந்து கீழே விழுந்ததுங்க. மாடி மேலேருந்து. என்னடா மாடி மேலேருந்து கீழே விழுந்துச்சேன்னு சொல்லிட்டு ஓடி போய் எடுத்தேங்க. எடுத்து பார்த்தா அப்படியே மயக்கமாக இருந்தது. அதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் விட்டேங்க. தண்ணி விட்டு பார்த்தா ஒரு எதுவும் அந்த மாதிரி ஒரு எதுவும் தெரிலிங்க. அப்படியே அப்படியே மயக்கமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இப்படியே விட்டால் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னாக்கா CPR முறையை வந்து ட்ரை பண்ணேங்க. 3 டைமு வந்துட்டு CPR முறை ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு டைமு ட்ரை பண்ணும்போது எதுவும் இந்த ஒரு ஆக்ஷன் எதுவும் தெரியலிங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை வந்துட்டு நல்லா வச்சுட்டு ஃபுல்லாக ப்ரெஷர் பண்ணேங்க. அப்போது லைட்டாக கொஞ்சம் இதுவாச்சு, கொஞ்சம் கை கால் ஆடின மாதிரி தெரிஞ்சுதுங்க. மூணாவது முறை மறுபடியும் நல்லா ட்ரை பண்ணேங்க. 3 முறை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா போட்டு அந்த இதயத்தை போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டேங்க. 2 டைம் 3 டைம் அழுத்தி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தாச்சுனாக்கா லைட்டாக அப்படியே உயிர் வந்ததுங்க. அதுக்கு உயிர் வந்த பிறகு அது ஏன்னா மழை கடிச்சு மேலேருந்து விழுந்தது இல்லைங்களா, அதனால் வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு உடனே அதுக்கு வந்துட்டு அந்த இது ஃபுல்லாக மயக்கத்துலேருந்து தெளிவே இல்லைங்க, அப்படியே இருந்தது அது வந்துட்டு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய ஆரம்பிச்சதுங்க. அப்புறம் நல்ல மாதிரியே ஓடி.